விண்ணக தந்தையே, இந்த புதிய காலை வேளையில் உம் சீடர்களுக்கு நீரளித்த கட்டளையை நாங்கள் எங்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறோம். அங்கே உள்ள நோயாளிகளை குணமாக்கி இறைவனுடைய ஆட்சி உங்களிடம் வந்துவிட்டது என அவர்களுக்கு சொல்லுங்கள். ஆண்டவரே, உமது குணமாக்கும் அன்பின் வல்லமைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முதலில் எங்கள் சொந்த உள்ளங்களையும் மனங்களையும் தொட்டருளும். அதனால் நாங்கள் உமது அமைதியில் முழுமையாகவும் மையப்படுத்தப்பட்டவர்களாகவும் இருக்க முடியும். இன்று எங்கள் கைகளுக்கும் எங்கள் வார்த்தைகளுக்கும் அபிஷேகம் செய்யும். எங்களுடைய உடல், உணர்ச்சி அல்லது ஆன்மீக நோய் எங்கெல்லாம் உள்ளது என்பதை காண எங்களுக்கு கண்களை தந்தருளும். எங்கள் பிரசன்னம் ஒரு ஆறுதலாகவும், நாங்கள் செவி கொடுப்பது ஒரு இதமான தைலமாகவும், எங்கள் செயல்கள் மறுசீரமைப்புக்கான ஒரு வழியாகவும் இருக்கட்டும். உமது அரசை பிரகடனம் செய்ய எங்களை கருவிகளாக பயன்படுத்தும். உமது அன்பின் ஆட்சி, நீதி மற்றும் சமாதானம் தொலைவில் இல்லை. ஆனால் அதை தேடுபவர்கள் அனைவருக்கும் அருகில் உள்ளது என்பதற்கு எங்கள் விசுவாசம், தாழ்மை மற்றும் சேவை ஆதாரமாக இருக்கட்டும். இவற்றை மகா குணமாக்குபவராகிய இயேசுவின் பெயரில் நாங்கள் கேட்கிறோம். ஆமேன்.